MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் தலைவர் திரு தனியரசு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் MGR TV மார்ஷல் வணக்கம்.
விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணம், முதல் வார சுற்றுப்பயணம் முடிவடைந்து விட்டது. திட்டமிட்ட இடத்துக்கெல்லாம் போக முடியல, அவ்வளவு கூட்ட நெரிசல். மத்திய அரசையும் விமர்சிக்கிறார், மாநில அரசையும் விமர்சிக்கிறார், லோக்கல் பிரச்சனையும் பேசிட்டு வந்திருக்கிறார். எப்படி பாக்குறீங்க இந்த பயணத்தை?
இல்லை, விஜய் ஒரு நடிகர் என்பதனால மக்கள் திரளா வருவாங்க. ஆனால் அது திட்டமிட்டு ஒரு ஒரு படக்காட்சியை போல, ஒரு ஒரு திரைப்பட காட்சியை போல, ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் மாதிரி ஒரு பொது தளத்தை, பொது இடத்தை, பொதுமக்கள் பயன்படுத்துகிற மிகப்பெரிய மாநகரம் திருச்சி, அதனுடைய மையப்பகுதி, இதய பகுதியாக இருக்கிற காந்தி மார்க்கெட், மரக்கடை பகுதி, அந்த இடத்துல பொது பாதையை விமான நிலையத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டரை தேசிய நெடுஞ்சாலையெல்லாம் ஆக்கிரமித்து கொண்டு போக்குவரத்துக்கு இடையூறாகவும் பொதுமக்களினுடைய இயல்பு வாழ்க்கையை பாதிக்கும்படியா சட்டத்துக்கு விரோதமாக விதிகளுக்கு புறம்பா தமிழக வெற்றி கழகம் விஜய் ஒரு வாகன பேரணியை நடத்தி அதன் இறுதியில் கொண்டுட்டு வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கிற வந்து ரசிகர்களை, முன்னாள் ரசிகர்களை, இந்நாள் தொண்டர்களை கொண்டுட்டு வந்து குவித்து அரசுக்கும் பொதுமக்களுக்கும் காவல்துறைக்கும் கடுமையான நெருக்கடியை தந்திருக்கிறார். அதுல நீங்க நிறைய கருத்துக்கள் பேசுறதாக மார்ஷல் சொன்னீங்க. எந்த கருத்தும் அப்ப பேசல, ஒளிவாங்கி வேலை செய்யல. அப்ப அவர் வந்து அந்த பிரச்சார பயணத்திலையும் அவருடைய நடவடிக்கைகள் எதுவும் ஒழுங்கு இல்லை. தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டில் ஒரு ஒழுங்கை, ஏற்கனவே இருக்கிற குறைகளை நிவர்த்தி செய்து மக்களுக்கு, மக்களினுடைய துன்பங்களுக்கு அல்லது முந்தைய அரசியல்வாதிகளினுடைய அரசியல் நடவடிக்கைகளை எல்லாம் பிழையானது, தவறானது, ஆடம்பரமானது, பகட்டானது, பொதுமக்களுக்கு இடையூறு தரத்தக்கது, சிறப்பு சலுகைகளை அரசியல்வாதிகள் அனுபவிக்க கூடாது என்றெல்லாம் திரைப்படத்தில் வசனத்தை வைத்து காட்சியை வைத்து மக்களின் அப்பாவி மக்களை, பாமர மக்களை, ரசிகர்களை வசீகரித்த விஜய் கட்சி ஆரம்பித்து ஒரு வார்டு உறுப்பினர் கூட ஆகல. பத்து நிமிடம் பேசுவதற்கு கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு லட்சம் மக்களினுடைய இயல்பு வாழ்க்கை திருச்சியில பாதிக்கப்பட்டுச்சுன்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அப்ப அங்கே எல்லா சமயபுரம் பக்கத்துல பெரிய வழிபாட்டு ஆலயம் இருக்கிறது, ஸ்ரீரங்கம் இந்தியாவில் உலக புகழ்பெற்ற வழிபாட்டு ஆலயம் இருக்கிறது, பூண்டி மாதா கோயில் மிகப்பெரிய வழிபாட்டு ஆலயங்களுக்கு போகிற மக்கள் எல்லாம் அன்னைக்கு விமான நிலையம், தொடர்வண்டி நிலையம், ரயில் நிலையத்துக்கு, மருத்துவமனைகளுக்கு போகிற பள்ளி கல்லூரி மாணவர்கள்லாம் பாதிக்கப்பட்டு எத்தனை மணி நேரம் சிரமப்பட்டாங்கன்னு நம்ம எல்லாரும் பார்த்தோம், தொலைக்காட்சியிலே பார்த்தோம். அதே மாதிரி தொண்டர்கள் தண்ணீர் இல்லாமல் பல்வேறு நெருக்கடிகளுக்கு குழந்தையோட குடும்பத்தோட திரையரங்குகளில் எப்படி ஒரு முதல் காட்சிக்கு முண்டி அடித்து மக்கள் சிரமப்படுவாங்களோ ரசிகர்கள், அதுபோலதான் விஜய் ஒரு அரசியல் கட்சி தலைவனாக தன்னை தகவமைத்துக் கொண்டு முதல் பிரச்சார கூட்டத்திற்கு வருகிற பொழுதே ஒழுங்கு இல்லாத, விதிகளை பின்பற்றாத, மக்களின் மீது அக்கறை இல்லாமல் நடந்து கொண்டார். அப்படிங்கிறதுனால அதை நம்ம வந்து ஒரு விஜயை இன்னும் ஒரு பக்குவப்பட்ட ஒரு அரசியல் தலைவன் என்கின்ற இலக்கணத்துக்கு அவர் இன்னும் வரலை.
அவர் ஒரு திரைப்பட நடிகரை போலதான் இன்னும் நடந்துக்கிறாரு. ரசிகர்களை எல்லாம் மனிதர்களை எல்லாம் மலிவாக மந்தைகளை போல நடத்துகிறார். ரசிகர்கள் படுகிற துன்பத்தை துயரத்தை சுக அதை வந்து அதை வந்து ருசித்து மகிழ்கிறார். அதை வந்து அதை அதை வந்து அவர் வந்து ஒரு மகிழ்ச்சியா பார்க்கிறார். ரசிகர்களினுடைய அந்த ஆரவாரம், ரசிகர்களினுடைய அந்த நெருக்கடியிலையும் இவர் மீது இருக்கிற அபி அதீத அன்பு, இவர் வந்து அதை ஒரு இலகுவா அதை அந்த அவருடைய துன்பம் துயரம் அந்த நெருக்கடியில அந்த மக்கள் படுகிற கஷ்டத்தை, ரசிகர்கள் படுற கஷ்டத்தை, தொண்டர்கள் படுகிற கஷ்டத்தை எண்ணி வேதனைப்படுற மாதிரி தெரியல. கேஷுவலா மகிழ்ச்சியா அந்த கேரவன்ல மிகப்பெரிய ஒரு ராட்சத சொகுசு வண்டியில பவனி வர்றாரு, தனி விமானத்துல வர்றாரு. ஆனா ஏழைகளின் காவலன், உங்கள் வீட்டு பிள்ளை, தாய் மாமன்லாம் பச்சை பொய்ய சொல்லிட்டு நாட்டு மக்களை தொடர்ந்து இப்படி ஏமாத்துறாரு. ஆகவே அந்த ஒளி வாங்கி கூட தன்னுடைய வண்டியில இத்தனை ஆயிரம் கோடி ரூபாய்க்கு சொந்தக்காரன், ஆனா ஒரு சாதாரண ஒளி வாங்கி அங்க இருக்கிற ஒரு ஆயிரம் பேர் ஐயாயிரம் பேர்த்துக்கிட்ட தன்னுடைய கருத்தை கடத்துவதற்கான குறைந்தபட்ச இந்த ஒளிவாங்கி சாதனங்களை கூட முறையாக பராமரிக்காத அளவுக்கு ஒரு ஒரு கூட்ட மேலாண்மை, நிகழ்ச்சி மேலாண்மை செய்ய முடியாத அளவுக்கு தான் விஜய் இருக்கிறார், அல்லது விஜயனுடைய மற்ற முன்னணி நிர்வாகிகள் இருக்கிறாங்க, அந்த கட்சி இருக்குதுங்கிறது நம்ம அம்பலப்பட்டு போய் கிடக்கு. அப்போ ஒளிவாங்கி இல்லை, சரி ஒளிவாங்கியில் பேசின கருத்துலேயும் ஒரு நாலு அஞ்சு கருத்தை மட்டும் பேசுறாரு. அதுல திமுகவை தான் வழக்கம் போல செய்வீர்களா சொன்னீர்களான்னு எடப்பாடி எந்த திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் தந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. நிறைவேற்றாத வாக்குறுதிகளை பற்றி கேள்வி எழுப்பிய பிரதான எதிர்க்கட்சி தலைவர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியாருடைய அதே அந்த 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 வாய்ஸ் தான் இன்னைக்கு அதை அதனுடைய நகலாக எடப்பாடியும் இந்த அதாவது விஜயும் பேசுனதை பார்த்தேன். அப்புறம் நீங்க அந்த திட்டமிட்டபடி திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் போகணும். பத்தரை மணிக்கு வர வேண்டிய விஜய் விஜய் மூன்றரை மணிக்கு திருச்சிக்கு வர்றாருன்னா பதினொன்றரை, பன்னெண்டரை, ஒன்றரை, ரெண்டரை, மூன்றரை ஐந்து மணி நேரம் தாமதமா போறேங்கிற அந்த பதட்டமோ பயமோ நீ கடுகளவும் இல்லை. ஒரு தேசிய நெடுஞ்சாலையில மக்கள் போக்குவரத்துக்கு இடையூறா நம்ம வர்றோம்ங்கிற அந்த பயமோ பதட்டமோ கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாம அதுல பயணிக்கிறதையும் பார்த்தேன். நானெல்லாம் என்னுடைய வாழ்நாளில் ஒரு நிமிடம் தாமதமா கூடுதல் குறைவா இருந்தா கூட பதட்டப்பட்டு நிர்வாகிகளோட கடுமையான கடுமை கடுமை காட்டி அந்த போக்குவரத்தை ஒழுங்கு செய்து சரியான நேரத்துக்கு போறதை நான் ஒரு வழக்கமா வச்சிருக்கேன். ஆனா இந்த விஜய் ஐந்து மணி நேரம் பயணிக்கிறாரு. அந்த அஞ்சு மணி நேரத்திலையும் இவ்வளவு போக்குவரத்துக்கு நம்ம துணை இடையூறா இருக்கிற இரு வழிச்சாலை, ரெண்டு வழியிலையும் தேசிய நெடுஞ்சாலையே மெதுவா வாகனத்தை, பெரிய கூட்டமும் இல்லை, இவங்க வாகனமே இவரை நிறுத்தி மெதுவா அழைச்சிட்டு போறாங்க. அதுல ரசித்து மகிழ்ச்சியா போறாங்க. இவருடைய சொந்த இடத்துல பனையூர்ல கூட அலுவலகத்தில் இவ்வளவு நேரம் இருந்ததில்லை.
அந்த குற்ற உணர்ச்சி இல்லாத ஒரு ஒரு தலைவராக இருந்து ஒரு முதலமைச்சரானார்னா நாட்டில் என்ன நடக்கும்? அப்ப இவர் ஏற்கனவே இருக்கிற அரசியல்வாதிகளை எல்லாம் கடுமையாக சாடி அரசியலுக்கு வந்தவர் வந்த உடனே அந்த அதிகாரம் இந்த விசைக்கு யார் கொடுத்தா? தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு ஒன்று இருக்குன்னா இல்லையா? காவல்துறைன்னு ஒன்று இருந்துச்சா இல்லையா? மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் ரெண்டும் கை கட்டி வேடிக்கை பார்க்குது. இப்படியெல்லாம் ஒரு அரசியல் கட்சி தலைவன் ஒரு ஒன்றும் இப்போ தான் ஒரு இரண்டு ஆண்டுகளோட ஆகலை, இந்த மாதிரி இந்தியாவில் யாருக்கு இந்த அனுமதி கொடுத்தாங்க? அப்போ யாரோ திட்டமிட்டு விஜயை ஒரு கருவியாக பயன்படுத்தி தமிழ்நாட்டில் ஒரு கொள்கையற்ற ஒரு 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 வே சித்தாந்த வேட்கையற்ற, மக்கள் மீது அப்ப அக்கறை இல்லாத, யாரென்றே தெரியாத ஒரு விஜயை தமிழ்நாட்டில் ஒரு செயற்கையான ஒரு அரசியல் கட்சி தலைவனை போல காட்டி அந்த அவர் அவரை ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வருவதற்கு தமிழ்நாட்டை ஒரு வேட்டைக்காடாக, ஒரு தரிசு நிலமாக, தமிழ்நாட்டு மக்களை ஒரு மூடர்களாக, தமிழ்நாட்டு மக்களை ஒரு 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 அறியாமையில் இருக்கிற இந்த அப்பாவி மக்களை காலங்காலமாக தமிழ்நாட்டில் இந்த மண்ணை, மொழியை, இனத்தை நேசித்து சித்தாந்த அரசியலில் இந்த மண் செழித்து வளர்வதற்கு எத்தனை பேர் உயிரை தந்து சொத்தை இழந்து தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் அம்பேத்கர் ஐயா போன்ற சமூக ஒடுக்குமுறையிலிருந்து மீள்வதற்கான ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான விடுதலை அரசியல், பாட்டாளி உழைக்கும் வர்க்கின்ற தொழிலாளி வர்க்கத்துக்கான பொது உடைமை அரசியல், தமிழ் தேசிய அரசியல், திராவிட அரசியல், பகுத்தறிவு அரசியல் இந்த மண்ணில் கட்டி காப் காக்கப்பட்டு வருகிற சூழ்நிலையில மீண்டும் ஒரு நடிகர் வந்து கோடம்பாக்கத்திலிருந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்று வருகிறவர் அதே முறையை பின்பற்றுகிறார். அப்ப இந்த இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற ஆதிவாசிகளைப் போல காட்டுவாசியை போல இருக்கிற இந்த அப்பாவி மக்கள் இதே ஒரு நடிகரை சுமந்து கொண்டு இந்த கொளுத்துகிற வெயிலில் எந்த கருத்து அல்லது அறிவு வெளிச்சம் பாய்ச்சாத, சிந்தனை தெளிவில்லாத, மக்கள் மீது அக்கறை இல்லாத ஒரு விஜயை சுமந்து கொண்டு இந்த அப்பாவி மக்கள் இந்த பாவமா வர்றாங்க பார்க்குறேன். அப்ப அந்த இடத்துக்கு அஞ்சு மணி நேரம் கழிச்சு வந்தாரு, கருத்து எதுவும் சொல்லலை. அங்கிருந்து தப்பிச்சு அரியலூர் போறாரு, அங்கேயும் பெரிய கருத்து இல்லை. இயல்பா துண்டு சீட்டில் எழுதி கொடுத்து தான் படிக்கிறார். பத்து நிமிடம் பேசுறாரு. பத்து நிமிடம் கூட ஒரு கட்சி தலைவன் நாட்டு மக்களுக்கு என்ன கருத்தை சொல்ல வேண்டும் என்று தன்னுடைய சிந்தனையிலிருந்து வராமல் யாரோ எழுதி கொடுப்பதையும் அதையும் பேப்பரை மாற்றி மாற்றி துண்டு சீட்டை மாற்றி மாற்றி படிக்கிறார். பாவமா இருக்கு. அதுலேருந்து இன்னொரு பக்கம் பெரம்பலூர் போகணும், போகவே இல்லை. அங்கே பல மணி நேரமாக காத்திருந்த மக்கள் அவங்க அப்படிங்கெல்லாம் பாவம் கடுமையான நெருக்கடிக்கு மத்தியில் எல்லாம் விலகி போகிறாங்க. அந்த நிகழ்ச்சியை ரத்து செய்து விட்டு போகிறார். போனவர் இன்னைக்கு வரைக்கும் அது சம்பந்தமான அறிக்கையோ தொடர் அரசியல் நடவடிக்கைகளோ எதுவும் இல்லை. ஆனால் நீங்கள் இப்போ நம்ம ஊடகத்தில் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, மிகப்பெரிய தேவதூதரை போல தமிழ்நாட்டுக்கு ரட்சிக்க வந்த, இந்தியாவை காப்பாற்ற வந்த ஒரு பெரிய தேவதூதரை போல க இந்த எல்லா தொலைக்காட்சியிலையும் லைவ் பத்து மணி நேரம் போடுறாங்க. அன்னைக்கு நாட்டு மக்களுக்கு நூற்றி நாற்பது கோடிக்கு மக்களுக்கு பிரதமர் அமைச்சர், நம்ம விரும்பினாலும் விரும்பாட்டியும் பிரதமர் மோடி தான், ஐயா தான். அவர் வந்து ஏழாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய்க்கு மிசோரம் கிழக்கு மாநிலங்கள் எல்லாம் மணிப்பூர், மிசோரம், அந்த மாதிரியான கிழக்கு மாநிலங்களில் தொடர் வண்டிக்கான திட்டங்களை தொடங்கி வைக்கிறாரு. எந்த செய்தியும் அன்னைக்கு எந்த தொலைக்காட்சியிலையும் சின்ன எழுத்துல வருது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எட்டு கோடி மக்கள், ஆறரை கோடி வாக்காளர்கள், நான் முதல்வர் திட்டம், அது ஆதரவற்ற குழந்தைகளினுடைய கல்வி செலவை அரசே ஏற்கும், மாதம் இரண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை, சமூக நலத்திட்டத்தை தர்றாரு. அந்த செய்தியும் அன்னைக்கு வரல. நாட்டினுடைய முதலமைச்சர் செய்தி வரல. மிகப்பெரிய இசைக்கலைஞர் இளையராஜா, மிகப்பெரிய மூத்த நடிகர்கள், திரைப்பட கலைஞர்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலக நாயகன் கமலஹாசன், இளையராஜா, அரசு நடத்துது, முதலமைச்சர் மேடையில் இருக்காரு, அது லைவ் வரல. இந்த சாதாரண ஒரு நடிகர் வண்டி தள்ளிக்கிட்டு போறாரு, போக்குவரத்துக்கு இடையூறா இருக்கிறாரு. நெகட்டிவா அந்த செய்தியை சொல்லாம பாசிட்டிவா மக்கள் வெள்ளத்தில் விஜய் மிதந்து வருகிறார் அப்படின்னா இந்த மொத்த தொலைக்காட்சியும் ஊடகத்தையும் யார் இயக்குறா, இதுக்கு பின்னாடி யார் இருக்கிறா? மிகப்பெரிய சதி அது, மிகப்பெரிய சூழ்ச்சி, மிகப்பெரிய அது வந்து மக்களை வந்து இப்படி ஒரு ஒரு தவறா ஆன ஒரு ஒரு மனிதன் இடத்துல ஒரு இயக்கத்துக்கு மத்தியில மக்களை உந்தி தள்ளுத தள்ளுகிற சக்தி யாரு? அப்ப தமிழ்நாட்டுக்கும் தமிழ் இனத்துக்கும் மொழிக்கும் எதிரான ஒரு ஆற்றல் இந்த இந்த மக்களை இப்படி ஒரு செயற்கையாக ஒரு தலைவனை, தகுதியற்ற தலைவனை தலைவனை காட்டி இந்த மொத்த கூட்டத்தையும், காட்டு கூட்டத்தை, தமிழ் கூட்டத்தை, மந்தைகளை போல இருக்கிற இந்த மக்களை காலம் காலமாக உலகத்தில் நடிகர்களை நாடாள அனுமதிக்காத தேசம் உலகம் முழுக்க இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு தலைவனாக அரசியல் கட்சி நடத்துவதற்கு தகுதி வேண்டும் என்றால் முதலில் அவன் ஒரு நடிகனாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு அடிப்படை தகுதி இருக்குல்ல. இதுவே ஒரு அறிவு சமூகத்துக்கு இழுக்கு, ஒரு தமிழ் சமூகத்துக்கு பெரிய இழப்பு. அது எத்தனை ஆண்டுகள் சிறைப்பட்டு, எத்தனை மொழியில் புலமை பெற்று, எத்தனை அரசியல் தத்துவங்களில் பட்டம் பெற்றவர்கள் எல்லாம் இங்கு வார்டு மெம்பராக கூட வர முடியாது. ஏற்காத இந்த தமிழ் சமுதாயம், தமிழ்நாட்டு மக்கள் காட்டுக்கூட்டம், சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் எவ்வளவோ நெருக்கடி இருக்கிறது. சுதந்திரத்திற்கு, மக்களாட்சி தத்துவத்திற்கு எவ்வளவோ நெருக்கடி வருகிறது. பாஜகவால, மதவாதத்தால மக்கள் பிரிக்கப்படுகிறாங்க. மூட கருத்துக்கள் பரப்பப்பட்டு மக்கள் அனுதினமும் செத்து மடிகிறாங்க. போதை போதை அதாவது அங்கிங்கனாதபடி போதை வஸ்துக்கள் இங்கே வந்து கஞ்சாவும் கராயனும் எத்தனை வகையான போதைகள் இருக்கிறதோ, மதுபானங்கள் இருக்கிறதோ அத்தனையும் இங்கு தங்கு தடை இல்லாமல் பரப்பப்பட்டு சமூகம் மிகப்பெரிய சீரழிவை நோக்கி சிந்திக்கிறது. இதுகளிலிருந்து மீட்பதற்கு யார் இந்த மக்களை பற்றி, சமூகத்தை பற்றி சிந்திக்கிற ஒரு தலைவனை காணா. அப்படி இருந்தாலும் அந்த தலைவனை மக்கள் ஏற்பதில்லை. ஆனால் எந்த அக்கறையும் இல்லாமல் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு பெரிய கோடியில் புரளுகிற மிகப்பெரிய ஒரு நட்சத்திர நடிகர் வர்றார், ஒரு பெரிய பணக்காரர் வர்றார், தனி விமானத்தில் வர்றாருன்னா இந்த மொத்த ஏழைகளும் இந்த காட்டு கூட்டமும் அந்த நடிகனை நம்பி, போலியை நம்பி ஓடுறாங்க, பார்க்குறோம். அப்போ இதெல்லாம் தான் பிழையானது, தவறானது என்பதனால் நீங்க சொன்ன அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜயனுடைய இந்த எல்லா நடவடிக்கைகளிலும் தத்துவம் இல்லை, கொள்கை இல்லை. மத்திய மாநில அரசுகளை, அதாவது ஒன்றிய அரசுகளை, மோடி பிஜேபி அரசையோ திமுகவினுடைய தளபதி முதலமைச்சர் ஸ்டாலின் அரசையோ விஜய் குறிப்பிட்டு த விமர்சனத்தை குற்றச்சாட்டை பதிவு செய்யல. கொள்கை எதிரின்னு சொல்றாரு. இவருக்கு என்ன கொள்கைன்னு இதுவரைக்கும் யாராவது ஒரு ஒரு கூட்டத்தில் பேசியிருக்காரா? தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை என்னன்னு இவர் சொல்லவே இல்லை. தன்னுடைய கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்றாருல, எந்தெந்த கொள்கைகள் பாஜகவின் கொள்கைகள், எந்த கொள்கைகள் தமிழக வெற்றி கழகம் விஜயின் கொள்கைகள், இதெல்லாம் எதிரானதுன்னு ஒரு கொள்கையை சுட்டி காட்டி இதுல எதிர்முனையில நான் நிக்கிறேன்னு இதுவரைக்கும் சொல்லாத விஜய் மக்களுக்கு எப்படி தெரியும்? அதே மாதிரி கொள்கை தெளிவில்லை, இவருக்கே கொள்கை தெளிவில்லை. கொள்கையினாலே என்னன்னே தெரியாது இவருக்கு, கொள்கைங்கிறதுக்கு மீனிங் தெரியாத விஜய். அதே மாதிரி திமுகவின் மீது குற்றச்சாட்டு சொல்றாரு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை ஏன் அகற்ற வேண்டும் ஏதாவது சொல்றாரா? நீங்க மாதிரி நூறு பேர் இப்ப சீமான் பேசுறாரு, எடப்பாடி பேசுறாரு, அண்ணாமலை பேசுறாரு, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலின்னு நீங்க எல்லாரும் விமர்சிக்கிறீங்க எதிர்கட்சிகள் பூரா. ஆனா அந்த கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வந்திருக்கு. இப்ப நீங்க சொன்ன விமர்சனத்துக்கு அப்புறம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திமுக நாற்பது இடங்கள்லையும் பாண்டிச்சேரி கூட வெற்றி பெற்று இருக்குல்ல. அப்ப நீங்க மீண்டும் அந்த ஏற்கனவே இருக்கிறவர்கள் பேசுற பேசத்தான் விஜய் பேசுவார்னா, இப்ப விஜய் எந்த நோக்கத்திற்காக திமுகவை வீழ்த்துவேன் அல்லது நான் முதலமைச்சரானால் இந்த சிக்கலை எல்லாம் தீர்ப்பேன்ங்கிறதையாவது விஜய் சொன்னாரான்னா சொல்லலை. நீட்டு விலக்கு வாக்குறுதி தந்தீர்களே, நிறைவேற்றினீர்களான்னு விஜய் கேட்கிறார். சரி பரவாயில்ல, விஜய்க்கு ஓட்டு போட்டுறாங்க. தமிழ்நாட்டில் நீட்டு விஜய் எப்படி ஒழிப்பாரு, நான் ஒழிப்பேன்னு விஜய் இன்னைக்கு வரைக்கும் சொல்றாரு. அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு முந்தைய பழைய ஓய்வூதிய திட்டத்தை தருவீர்கள் என்று சொன்னீர்களே அங்கிள் அல்லது சாரு சா ஏதோ முதலமைச்சரை பத்தி சொல்றாரு, பாவமா இருக்கு. அந்த அப்படி வந்தா நான் ஆட்சிக்கு வந்தா, தமிழக வெற்றி கழகம் ஆட்சிக்கு வந்தா ஒரு இருபது லட்சத்துக்கு மேற்பட்ட அரசு பணியாளர்களுக்கு தமிழக வெற்றி கழகம் ஆட்சிக்கு வந்து முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு முதல் கையெழுத்தாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை அரசு ஊழியர்களுக்கு தருவேன். எப்படியாவது விஜய் சொல்லியிருக்கியா? சொல்லலை. எந்த குற்றச்சாட்டு நீ சொல்றது பரவாயில்ல, பரவாயில்ல, ஒரு ஜனநாயகத்துல ஒரு அரசியல் கட்சி தலைவர் சொல் சொல்றதுல தவறு இல்லை. ஆனா இதெல்லாம் செய்யல, நான் ஆட்சிக்கு வந்தா இதுக்கு என்ன தீர்வுன்னு ஒரு அவர் பட்டியலிட்ட எந்த குற்றச்சாட்டுல தான் நீட்டா இருந்தாலும் கச்சத்தீவோ பழைய ஓய்வூதிய திட்டமோ சிலிண்டரோ டீசலோ இந்த இது விஜய்க்கு என்ன பார்வை இருக்கு? ஆகவே இந்த மூட இயக்கத்தை, இந்த கட்சியை, இந்த தலைவனை ஒட்டுமொத்த சமூகமும் அறிவு சமூகம், பெரிய ஆய்வாளர்கள் எல்லாம், பெரிய ஊடகங்கள் எல்லாம் கொண்டாடி மகிழ்வது, அவரை தூக்கி சுமப்பது, அதாவது ஒரு இடையூறு செய்கிறாரு. இருபத்தி நாலு காட்ட விதிகளை காவல்துறை தருவது, ஒரு விதியை கூட பின்பற்றாத விஜய் ஒரு வழக்கு போட்டிருக்காங்க இந்த போலீஸு, ரெண்டு போலீஸையும் கேட்கிற ஒன்றியம் ரெண்டு அரசாங்கம் இருக்கு இல்ல. இப்ப விதியை மீறினா, மார்ஷல் மீறினா, தனியரசு மீறினா வழக்கு போடுறீல்ல, நீங்க கட்சிக்காரங்கள் மீறினா வழக்கு போடுறீல்ல, என்ன விஜய்க்கு மட்டும் வழக்கு போடாத அளவுக்கு ஒட்டுமொத்தமா எந்த தடையும் இல்லாம இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுக்கு எந்த சட்டத்துல உங்களுக்கு இந்த பிரத்யேக சிறப்பு சலுகை யார் தந்தா? ஆகவே இது செயற்கையாக திட்டமிட்டு உளவு பிரிவுகளால் அல்லது அந்நிய சக்திகளால் தமிழ்நாட்டு மக்களை இப்படி மூடர்களாகவே பராமரிப்பதற்கு, ஒரு நடிகனை நாடாள அனுமதிப்பதற்கு, காலம் காலமாக தமிழர் தமிழன் தலை நிமிராமல் தடுத்து நிறுத்துவதற்கு ஒரு நடிகன் தேவைப்படுகிறார். அந்த நடிகன் விஜய் ஒரு தகுதியானவர் என்று யாரோ புற சக்திகள், அந்நிய சக்திகள், தமிழ் நிலத்திற்கும் இனத்திற்கும் மொழிக்கும் எதிரானவர்கள் விஜயை நிறுத்துகிறார்கள், கருவியாக ஏவுகிறார்கள். அதற்கு ஆகவே தமிழ்நாட்டு மக்களும் அதுக்கு இரையாகிறார்கள் அப்படிங்கிறது வேதனையானது. இது வந்து ஒரு ஆரோக்கியமான அறிவு சமூகத்தை படைப்பதற்காக பாடுபடுகிற தனியரசை போன்ற ஜனநாயக சக்திகளுக்கு இது மிகப்பெரிய நெருக்கடி, மிகப்பெரிய ஆபத்து, மிகப்பெரிய சுமை. இது நாங்கள் எத்தனை ஆண்டு காலம் போராடுறோம்? ஐம்பது ஆண்டுகள் நாங்கள் எங்கள் நினைவு தெரிஞ்ச நாளிலிருந்து போராடுறோம். ஒரு போராட்டத்தில் கூட நாங்கள் வெற்றி பெற முடியல. காவேரி, முல்லை பெரியாறு, ஜனநாயக உரிமை, பாசிசம், மதவாதத்துக்கு எதிராக, சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக, வர்க்க வர்க்கத்தினுடைய மீட்சிக்கு எதிராக தொடர்ந்து காலமெல்லாம் போராடி பல வழக்குகளை சுமக்கிற எங்களாலேயே ஒரு சட்டமன்ற உறுப்பினர், இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களை வென்றெடுப்பதற்கே போராட வேண்டியதாக இருக்கு. ஆனா இன்னைக்கு விஜயை மட்டும் இப்படி சுமந்து கொண்டு இந்த காட்டுக்கூட்டம் மொத்தமா வருது. இதுதான் பெரிய பிழையானது. ஆகவே இந்த தமிழ் சமூகம் ஒரு மூட சமூகமாக, அறியாமை சமூகமாக, திரையில் தோன்றுகிற கருத்துக்களை, நடிகர்களை உண்மை என்று நம்பி ஏமாறுகிற இந்த காட்டுக்கூட்டம், தமிழ் கூட்டத்தை, தமிழ் மக்களை, வாக்காளர்களை நீங்கள் எண்ணி பார்த்து சிந்தித்து கல்வி கற்று, கல்வி பல்லு பள்ளியிலே கல்லூரியிலே கல்வி கற்றவர்களை கூட இப்படி நீங்கள் எல்லாம் இப்படி போய் ஒரு சாதாரண நடிகரிடத்தில் அறியாமையில் வீழ்வது என்பது அறிவு சமூகத்துக்கு தாழ்வு, தமிழ் சமூகத்திற்கு தாழ்வு என்பதனால் தனியரசு தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை இதை கண்டு கடுமையான இந்த நடவடிக்கைகள் கண்டிக்கத்தக்கது. இதிலிருந்து மக்கள் மீள் மக்களை மீட்க வேண்டிய பொறுப்பு நம்மை போன்ற ஜனநாயக சக்திகள் இருக்கிறது. அல்லது விஜயாவது உண்மையிலேயே மக்களை நேசிப்பதாக இருந்தால் உண்மையிலேயே மக்களுக்கு துன்பத்தை தராமல் கருத்தை சொல்லி, உண்மையிலேயே மக்கள் உங்களுடைய கருத்து என்ன, கொள்கை என்ன என்பதை விளக்கி சொல்லி, யாரெல்லாம் எந்த கொள்கைவாதியெல்லாம் எதிரியோ அவர்களையெல்லாம் தடுத்து நிறுத்தி ஒரு ஜனநாயக அரசை நிறுவுவதற்கு கரம் பற்றினால் கட்டாயமா விஜயை நம்ம ஏற்போம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு ஒரு அறிவுக்கு முரணான ஒரு செயற்கையான யாரோ ஒருவர் ஏவி விஜய் இப்படி ஒரு நடவடிக்கைகளை கட்சி என்கின்ற பரப்புரை என்கின்ற பெயரால் தொடர்ந்து நடத்தினால் அது தமிழ்நாட்டில் பெரிய மீண்டும் ஒரு ஒரு வீழ்ச்சியை அது தரும். அப்ப தமிழ் சமூகம் தலை நிமிர்வதற்கு பெரும் தடையாக திராவிட கருத்துகளுக்கு, தமிழ் தேசிய கருத்துகளுக்கு எதிரான, பகுத்தறிவு கருத்துகளுக்கு எதிராக ஒரு நடிகரை இங்கு கொண்டு வந்து நிறுத்துவது என்பது இந்த கருத்துகளுக்கு காலங்காலமாக எதிரியா இருக்கிறவர்கள் சுகப்படலாம். தமிழ்நாட்டை சாராதவர்கள், யாரென்றே முகவரி இல்லாதவர்களிடத்தில் ஆட்சியை ஒப்படைப்பதுதான் தமிழ்நாட்டில் காலங்காலமாக நடந்து வருகிற ஒன்று. இது இப்பொழுதும் அது விஜயின் வழியாக நடைபெறுவதற்கு தான் அதுக்கான ஒரு ஒரு ஏன்னா இங்கே தத்துவ அரசியல் இங்கே வெற்றி பெற முடிகிறது. தத்துவமற்ற நடிகர்கள் தான் இங்கே முன்னிலைப்படுத்துகிறார்கள். அதைத்தான் பத்திரிகைகள், நாளிதழ்கள், ஊடகங்கள், தொலைக்காட்சிகள்லாம் கொண்டாடுறாங்க. சமூக வலைத்தளங்கள் கொண்டாடுது. நான் தொலைக்காட்சியில பார்க்குறேன், ஆறு மணி நேரம் ஸ்தம்பிச்சு கிடக்கு.
அந்த இடத்துல நீங்க அந்த இடத்துல மின்சாரம் தடுத்து வச்சிருந்தீங்க. ஆறு மணி நேரம் அந்த சுற்று வட்டாரத்தில் இருந்த பல்லாயிரக்கணக்கான தொழிற்சாலைகள், குடும்பங்கள், எந்த இடத்துல யாருக்கும் மின்சாரம் இல்லை. அப்ப நீங்க மின்சாரத்தை தடுத்து வைக்கிறது, தடுத்து விஜயினுடைய பரப்புரைக்கு அனுமதி கொடுக்கறதுக்கு இந்த நாட்டில் இந்த அரசாங்கத்துக்கும் காவல்துறைக்கு யார் அனுமதி கொடுத்தா? இதையெல்லாம் கேள்வி கேட்டா இப்ப நம்ம நம்ம வந்து ஏதோ காழ்ப்புணர்ச்சியில் பொறாமையில் சொல்ற மாதிரி சொல்றாங்க. நான் பொறாமைப்படலை, மக்கள் மீது இருக்கிற அன்புல சொல்றேன். சட்டம் இயற்றப்பட்டிருக்கிற விதிகளுக்கு கட்டுப்பட்டு தனி மனிதனா இருந்தாலும், ஒரு கட்சியின் தலைவனா இருந்தாலும், பெரிய பணக்கார நடிகனா இருந்தாலும் அதன்படிதான் ஒருத்தருக்கு அரசியலை நடத்தணும். நாங்கள் அப்படித்தான் நடத்தணும். நாங்கள் மீறினா எங்க மேல வழக்கு போடுறீங்க. அது மாதிரி ஆனால் விஜய்க்கு மேலே வழக்கு போடலை, ஒருத்தர் கூட மேலே வழக்கு போடலை. நேற்று மட்டும் ஒரு யாரோ ஒரு நாலு பேருக்கு மேல தேசிய நெடுஞ்சாலையில் விளம்பர பதாகைகள் வைத்ததாக ஒரு பெயரளவில் ஒரு நாலு வழக்கு போடுறீங்க. அப்படின்னா இந்த அரசாங்கமும் மறைமுகமாக விஜயை பாதுகாத்து ஆதரித்து வளர்த்தெடுக்கிறது. ஒன்றிய அரசும் விமான நிலையத்தை எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பயன்படுத்துறதுக்கு விமான நிலையத்தையே ஒரு மாநாட்டு மேடையாக பயன்படுத்துவதற்கு ஒன்றிய பாஜக அரசு உதவி செய்கிறது. அப்ப அப்படின்னா நீங்க இந்த தமிழ்நாட்டிற்கு எதிராக இருக்கக்கூடியவர்களை தலைவனாக்குவதற்கு அரசுகளே துணையா இருக்கிறது, ஊடகங்கள் துணையா இருக்கு. அப்ப நான் பார்க்கிற ஊடகங்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் வெள்ளத்தில் மிதந்து வருகிறார் விஜய் அப்படின்னு போட்டா என்ன இது, என்ன பார்வை இது? ஒரு ஊடகங்கள் ஒரு ஜனநாயக கடமை இருக்குல்ல, பொறுப்பு இருக்குல்ல. எல்லா ஊடகங்களும் குற்றத்தை குறைகளை சுட்டி காட்டுறீங்க. இதே தனியரசு போனா, தேவர் ஜெயந்தி பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையாவுக்கு போனா சாதாரண மக்கள் தன்னுடைய சுதந்திர போராட்ட தியாகியை வணங்குவதற்கு சென்றா நீங்க பெரிய தவறா போடுறீங்க. நீங்க இமானுவேல் சேகரனையாவுக்கு போனா தவறா போடுறீங்க. நீங்க இதே வீரன் அழகுமுத்து கோனையாவுக்கோ, வீரனா நம்ம நம்முடைய பெரும்பிடுகு முத்தரையர் ஐயாவுக்கு போறதுக்கோ, ராமசாமி படைச்சாரியாவுக்கு போறதுக்கோ, பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு நடத்தினா, விடுதலை சிறுத்தைகள் ஒரு நிகழ்ச்சி நடத்தினா, மாநாட்டில் சின்ன சின்ன சம்பவம் கூட நெகட்டிவா காட்டுறீங்க பத்திரிகைகளும் தொலைக்காட்சியும். ஆனா விஜயை பற்றி ஏன் ஒருத்தர் கூட எல்லாரும் எல்லாருமே புகழ்ந்து மிகப்பெரிய மகான் வருகிறார், அறிவுஜீவி வருகிறார், மக்கள் வெள்ளத்தில் மிதக்கிறார், இப்படியெல்லாம் போட்டு போட்டு ஏற்கனவே இந்த பால்பட்டு இந்த பொய் பரப்புரைகளுக்கு இரையாகி கிடக்கிற இந்த தமிழ்நாட்டினுடைய காட்டுக்கூட்டத்தை, மூடர்களை மீண்டும் மீண்டும் இந்த மூட சகதியில் அமழ்த்துவதற்கு ஊடகங்களும் துணை போகிறங்கிறதான் பெரிய நமக்கு நெருக்கடி. இதுல என்ன இன்னும் பெருங்கொடுமைனா, இதை தனியரசு சொல்ற மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற இந்தியாவில் இருக்கிற ஒரே ஒரு அரசியல் கட்சி இந்த கருத்தை யாராவது பதிவு செய்யறாங்களா? தனியரசு மட்டும்தான் பேச வேண்டியதா இருக்கு. ஒரே ஒரு அரசியல் கட்சி கூட விஜயனுடைய விமர்சி விஜய் விமர் ஏன்னா கூட்டம் வந்துருச்சு, நாளையோட விஜயோட கூட்டணி வைக்கலாமா, விஜயோட எத்தனை சீட்டு வாங்குவது, விஜயனுடைய அடுத்து முதலமைச்சர் ஆயிடுவாரு, பிரதமர் ஆயிடுவாரு, அதிபர் ஆயிடுவாருன்னு இந்த இந்த அரசியல் கட்சி தலைவர்களை விஜய்க்கு இப்பவே போய் கை அலம்பி விட்டுட்டு இருந்தா இப்ப இவன் என்ன அரசியல் அரசியல் நடத்துறான், என்ன தலைவனை இவன்? இந்த தலைவர்களும் மொத்த அரசியல் கட்சியையும் அவர் யாரை விமர்சிக்கிறாரோ அந்த அதிமுகவை இன்னைக்கு வரைக்கும் விமர்சிக்கல. அடுத்து நான் தான் முதலமைச்சர்னு சொல்றாரு. எடப்பாடி வரையும் ஒட்டுமொத்த அதிமுகவோ இது வரைக்கும் விஜய்க்கு எதிராக, தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராக பேசுதா?
திமுக பேசுதா? இல்லை. சின்ன சின்ன ஜனநாயக சக்திகள் கூட பேசுது. சாதாரண பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் இது மாதிரியான வளர்ந்து வருகிற ஜனநாயக இயக்கங்கள் கூட இதை இது இது மீ இதன் மீது நேர்மையான பார்வை வைங்க. நீங்க ஒன்றும் நான் அவங்க அவர் மீது நீங்க ஒன்றும் குறை சொல்ல வேணாம், அல்லது உண்மைக்கு புறம்பா சொல்ல வேணாம். நியாயமா இந்த நாட்டில் நடக்கிற சம்பவங்களை ஒட்டி கருத்தை பதிவு செய்யணும்ல. பெயரளவில் ஒரு கருத்தை சொல்றாங்க, ஆனா ஆழமா சொல்லி மக்களை தடுத்து நிறுத்தணும். ஏன்னா இது வந்து ஒரு காட்டாற்று வெள்ளம்பால் இந்த ஒட்டுமொத்த நாட்டு மக்களும் ஒரு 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 செய்தி, ஒரு கூட்டம் கூடுதனாலே இயல்பாகவே மந்தைகளைப் போல இந்த மானுட சமூகம் பின்தொடர்கிற போக்கு இந்தியாவில் இருக்கிறது, தமிழ்நாட்டில் இருக்கிறது. நீங்க அத்திவரதர்னு ஒரு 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 சம்பவத்தை சொன்னாங்க. ஒரு நாள் ஐயாயிரம் பேர் கூடினா, பத்தாயிரம் பேர் கூடனா, ஒரு லட்சமா மாறிச்சு, அஞ்சு லட்சம் பத்து லட்சம் என்னாச்சு அது அன்னைக்கு? பல லட்சக்கணக்கான பேர் ஒட்டுமொத்த நாடே அங்க போனான். கும்பமேளாவுன்னா அரசாங்கமே அப்படி ஒரு செயற்கையா செய்தி பரப்பிக்கிட்டே இருக்கான். ஐம்பது கோடி பேருன்னு சொல்றேன், நாட்டுல இருக்கிறதே நூத்தி நாற்பது கோடி பேர் தான் அரசாங்கமே சொல்லுது. அப்ப மக்கள் வந்து எங்கேயாவது ஒரு குவிகிற இடத்துல இதழ் இதர மனிதனும் அங்க போய் குவியணும் பார்க்கணுங்கிற இயல்பான மனிதனுக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கும். அந்த உளவியல் தான் நேற்று விஜய்க்கும் அப்படி ஒரு அப்படி ஒரு கவன குவியலை செயற்கையாக தொலைக்காட்சிகளின் வழியாக திட்டமிட்டு தமிழக வெற்றி கழகம் விஜயும் பரப்பினார்கள். அந்த ஊர்வலம் என்பது இயற்கையாக நடந்ததல்ல, அது செயற்கையாக திட்டமிட்டு ஊர்ந்து போவதை போல நடந்து மெதுவாக நடத்தி கொண்டு அந்த செய்தியை நாட்டு மக்களுக்கு பரப்பி அந்த செய்தியையும் பாசிட்டிவா பரப்புறது. மக்கள் மிதத்தில் மிதகிறார், பூக்களை தூவினார்கள், அப்படியெல்லாம் போட்டு போட்டு காட்டி அதை வந்து ஒரு பாசிட்டிவா அவரை ஒரு பெரிய தலைவனா செயற்கையா காட்டுறாங்க. ஆகவே இது பிழையானது, தவறானது என்பதனால அவர் ஏற்கனவே திட்டமிட்டு பெரம்பலூர்ல இத்தனை மணிக்கு நம்ம போகணும், அங்கு மக்கள் குடும்பம் குடும்பம் காத்திருக்கிறார்கள், ஒரு ஐயாயிரம் பேரோ பத்தாயிரம் பேரோ, அந்த நேரத்துக்கு போய் அந்த மக்களின் உணர்வுகளுக்கு நாம் மதிப்பளித்து கருத்து சொல்லணுங்கிற அக்கறையே இல்லையே. அப்படி அக்கறை இல்லாத ஒரு தலைவனை போய் அந்த காட்டு கூட்டமும் நம்புதில்ல. ஒரு கோவப்படலை. இப்ப தனியரசு நான் ஒரு நிகழ்ச்சிக்கு வர்றேன்னு சொல்லிட்டு ஒரு பத்து நிமிஷம் தாமதமா போனாலே அந்த காட்டு கூட்டம் என்ன திட்டும், என்ன நான் பத்து நிமிஷமா காத்திருக்கேன் நீங்க வரல அப்படின்னு எல்லாம் சில பேர் போயிட்டாங்கலாம் சொல்லுவாங்க. விஜய்க்கு மட்டும் ஏன் ஏன் போகல? அதுதான் செயற்கையாக திட்டமிட்டு இந்த மூடர்களை குற்றத்தை மறைத்து பெரிய அறிவுஜீவி போல மகானை போல சக்தி படைத்தவரை காட்டிவிட்டால் இந்த இந்த மூடர்கள் கூட்டம் காட்டு கூட்டம் தமிழர்கள் காத்து கிடப்பான். அப்படித்தான் ஏற்கனவே காத்து கிடந்தான். கேரளாவில் இல்லை, கர்நாடகாவில் இல்லை, ஆந்திராவில் இல்லை, மராட்டியத்தில் இல்லை, இந்தியாவில் எங்கேயுமே இல்லை, உலகத்திலேயே இல்லை, இலங்கையிலேயே இல்லை, மாலத்தீவில் இல்லை, மிகப்பெரிய அரபு தேசத்துல கூட இப்படியெல்லாம் இல்லை, பெரிய இஸ்ரேலில் இல்லை, காசாவில் இல்லை, பாலஸ்தீனத்தில் இல்லை. ஒரு தியாகம், ஒரு ஒரு ரூபாயை அடுத்தவங்களுக்கு செலவு செய்யாத விஜய், ஒரு ஒரு நிமிடம் மனிதர்களுக்காக மக்களுக்காக போராடாத, தமிழ் நிலத்துக்கு இனத்துக்கு மொழிக்கு போராடாத, ஒரு வழக்கை பெறாத விஜய் இவ்வளவு பேர் போய் அடுத்த முதலமைச்சர் நீதான் இந்த காட்டு கூட்டம் ஓடுது இல்லை கட்சி ஆரம்பிச்ச உடனே எந்த எந்த அடிப்படையில் ஓடுறான், எதை எப்படி எந்த எந்த நம்பிக்கையின் அடிப்படையில் பயணிக்கிறான்? அந்த காட்டு கூட்டத்துக்கிட்ட போய் அந்த ரசிகர்கள்ட்ட கேட்குறாங்க ஊடகவியலாளர்கள், ஏதாவது ஒரே ஒரு கருத்து அந்த ஒரே ஒரு தொண்டர்கள் அல்லது ரசிகர்கள் அல்லது யாராவது சொல்றாங்களா, தமிழக வெற்றி கழகத்தை விஜயை நாங்கள் இந்த காரணத்திற்காக வாக்களிக்கிறோம், ஆதரிக்கிறோம், மாநாட்டுக்கு வந்திருக்கிறோம். ஏற்கனவே இருந்த கட்சிகள் இவைகளிலெல்லாம் குறையாக இருந்தார்கள், பின்னடைவாக இருந்தார்கள். இவர் மீது எங்களுக்கு நம்பிக்கை வந்தது. ஏன் நம்பிக்கை வந்தது என்றால் இவருடைய செயல்பாடுகளின் மூலமாக எங்களுக்கு இந்த நம்பிக்கை வந்தது, அல்லது இவருடைய பேச்சின் மூலமாக இந்த நம்பிக்கை வந்ததுன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. இவருடைய பேச்சும் இல்லை, செயல்பாடும் இல்லை, எழுத்தும் இல்லை, எதுவும் இல்லாத ஒரே ஒரு குழந்தை தம்பி, அரசியலில் ஒன்று குட்டி, இதை கூட்டிக்கிட்டு இது வருதுன்னு பாவமா இந்த இத்தனை பேர் பாவமா இருக்கு. அந்த கருப்பா இருக்கிற ஏழைகள் பாலும் வெயில்ல, கொளுத்துற வெயில்ல அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் அது செல்போனை இழந்து பணத்தை இழந்து எத்தனை நெருக்கடிகளுக்கு மத்தியில அவன் உழண்டு போய் கிடக்கிறான். இப்ப வந்து ரோட்டில் நிற்கிறதுனால ஏனைய மனிதர்களும் அங்கே போக்குவரத்துல எல்லாம் இப்ப நாங்க போயிருந்தோம்னு வச்சுங்களேன், இப்ப நாங்க போயிட்டு இருந்தா உடனே அவர் பத்து பேர் வந்து ரோட்டை எப்படி நீங்க போக்குவரத்துக்கு இடையூறா இருக்கலாம்னு கூட தகராறு பண்ணுவான். ஆனா விஜய்க்கு யாருமே அப்படி யாரும் கேட்கவே இல்லை. இந்த நெருக்கடி இப்படியெல்லாம் நீங்க சமூகத்துக்கு நாட்டுக்கு துன்பத்தை தருகிற விஜயினுடைய இந்த பிரச்சார பயணம் என்பது பின்னடைவானது, தாழ்வானது. ஆகவே என் ஆருயிர் தாய் தமிழ் சமூகம் எட்டு கோடி மக்களும் தமிழக வெற்றி கழகத்தை விஜயை நிராகரிக்க வேண்டும். இந்த பரப்புரையில் உண்மை இல்லை, அவருடைய பேச்சில் உண்மை இல்லை, அவருடைய சிந்தனையில் உதித்து இந்த கருத்துக்கள் எதையும் முறைப்படி ஒழுங்குபடுத்தவே இல்லை. இன்னும் நீங்க திரைப்படத்திலே போல ரசிகர்களுக்கு பிளைன் கிஸ்ன்னு சொல்ற மாதிரி அது ஏதோ அது என்னமோ பிளைன் கிஸ்னாங்க, அது என்னன்னே தெரியல. இப்படி வந்து ஃப்ளையிங் கிஸ்னா பறக்கிற மாதிரியோ அப்படியெல்லாம் அதை தான் ஒரு அஞ்சு முறை செய்கிறார். இது என்ன இது என்ன நாகரிகமா? இது தமிழ் சமூகத்துல இது அரசியல் தளத்துல இது யாராவது இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கிறோமா? இல்லவே இல்லை. ஆகவே பேப்பரை தேடுறாங்க. பேசுறதே அஞ்சு நிமிஷம், அதுல ஒருத்தர் உதவியாளர் பேப்பரை தர்றதில்லை, எந்த பேப்பரை தர்றதுன்னு தெரியல, தடுமாறி தடுமாறுறாரு. முதல்ல அவர் வந்து முதல்ல ஒரு அம நல்லா உடம்ப நல்லா வச்சுக்கணும், டெய்லி நாளிதழ் படிக்கணும், தொலைக்காட்சியை பார்க்கணும், சுயமா சிந்திக்கணும், யாரையாவது நம்பணும். சரி, இப்ப விஜய் இல்லை, விஜய்க்கு பதிலாக அந்த கட்சியில உன் முன்னாடி பின்னாடி துணை இணை தலைவர்கள் ஊரால காட்ட முடியுமா? ஒருத்தர் இல்லை. அந்த மைக்கு யார் வேலை பார்த்தாங்கன்னா அதுக்கும் தெரியாது. நீங்க அஞ்சு கோடி ரூபா பத்து கோடி ரூபாய்க்கு ஒரு பஸ்ஸை தள்ளிக்கிட்டு வர்றீங்க, ஒளிபெருக்கி எங்க? சும்மா கிரீச தொடவி இந்த பாவ மக்கள் வந்து மேலே ஏறாமல் இருக்கிறதுல தான் கவனமா இருக்கிறீங்க. நீங்க தப்பிச்சு பாதுகாப்பா போறதுல தான் கவனமா இருக்கிறீங்க. மக்களுக்கு என்ன கருத்து சொல்லணுங்கிற எந்த கருத்தையும் சொல்லாமலேயே விஜய் வந்து எனக்கு தெரிய ஒரு மிகச்சிறந்த ஊடகவியலாளர், மிகச்சிறந்த நெறியாளர் சொல்லுகிறார், விஜயின் பேச்சில் பக்குவம் இருந்தது, விஜயின் பேர் கருத்தாளம் இருந்ததுன்னு சொல்லி விவாதத்தை துவக்கினாரு. நான் என்ன செய்யறது, நான் தரு நாம என்ன செய்யறது? தமிழ்நாட்டுல இவ்வளவு ஒரு கொடுமை உலகத்திலேயே எங்கேயும் இல்லை. அந்த பேச்சை எடுத்து நீங்க மொத்த நாளெல்லாம் லைவ் போட்ட அந்த தொலைக்காட்சியில் மாலை நேரத்தில் விவாதிக்கிறாங்க, என்னத்தை என்ன செய்யறது. எனக்கு ஒரு நாளிதழ் நாளிதழில் கூட எனக்கு என்னோட கட்டுரை கட்டுரை தந்தை போட்டாங்க.
சார்
இதையெல்லாம் ஒழுங்குபடுத்துறதுக்கு தான் நம்ம இதையெல்லாம் கட்சி தமிழக வெற்றி கழகம் பிழையான பின்னடைவான கருத்துக்களையோடு தாங்கி வருகிற விஜயை மக்கள் நிராகரிப்பார்கள், நிராகரிக்க வேண்டும் என்று துணை தனியரசு தொடர்ந்து விவாதி பதிவு செய்கிறேன். இப்பவும் நம்ம அதை வழியாகவும் அதை கட்டாயமாக பதிவு செய்கிறேன்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.